A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
தன்னை திருமணம் செய்து கர்ப்பமாக்கி ஏமாற்றிவிட்டதாக சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசில்டா காவல்துறையில் புகார் அளித்ததுடன் சமூக வலைதளங்களில் பேட்டியும் அளித்திருந்தார். புகார் மனுவில் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்து கர்ப்பமாக்கி ஏமாற்றிவிட்டார், என்னுடைய வயிற்றில் வளரும் குழந்தைக்கு ரங்கராஜ் தான் பொறுப்பு என குற்றம் சாட்டியிருந்தார். இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்த தொடங்கியிருக்கிறார்கள். ஜாய் கிறிசில்டாவிடம் போலீசார் சுமார் 6 மணி நேரம் விசாரணை நடத்தினர். விரைவில் மாதம்பட்டி ரங்கராஜிடமும் போலீசார் விசாரணை நடத்த இருக்கிறார்கள். இந்த நிலையில் ஜாய் கிறிசில்டா 2 நாட்களுக்கு முன்பு தனது சமூக வலைதள பக்கத்தில் பரபரப்பு பதிவு ஒன்றை வெளியிட்டார். அவரது பதிவில், ஒருத்தன் குற்ற உணர்ச்சியே இல்லாமல் அலைகிறான், பெருமையாக தலையெழுப்பிக்கிட்டு நடக்கிறான், நீ உன்னை ஒரு உத்தமன் போலே காட்டிக்கொண்டு சுற்றிக்கிட்டே இருக்கிறாய், உன்னை போன்ற மனிதாபிமானம் இல்லாத ஒருவனை யாரும் பார்த்திருக்க முடியாது, நீங்க ஓடினாலும் சரி ஒளிந்தாலும் சரி கருவில் இருக்கும் உன் குழந்தையின் சாபம் உன்னை நிழலாகவே தொடரும், ஒரு நாளும் உன்னை விட்டு போகாது என்று அவர் பதிவிட்டிருக்கிறார். ஜாய் கிறிசில்டாவின் கருத்துக்கள் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் தனக்கு எதிராக அவதூறு கருத்துக்கள் தெரிவிக்க ஜாய் கிறிசில்டாவுக்கு தடை விதிக்க கோரியும் சமூக வலைதளங்களில் உள்ள வீடியோக்களை நீக்க கோரியும் மாதம்பட்டி ரங்கராஜ் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கு நீதிபதி என். செந்தில்குமார் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது மாதம்பட்டி ரங்கராஜ் தரப்பில் ஜாய் கிறிசில்டா மீது தான் வைத்திருந்த நம்பிக்கையை தவறாக பயன்படுத்தி தன்னை ஏமாற்றிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஜாய் கிறிசில்டாவின் பேட்டி பதிவுகள் காரணமாக தனது 2 குழந்தைகளும் பாதிக்கப்பட்டிருப்பதால் தனக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க அவருக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் வாதிடப்பட்டது. இந்த வாதங்களை கேட்ட நீதிபதி செந்தில்குமார் இருவருக்கும் இடையிலான உறவு குறித்து நீங்கள் மறுப்பு தெரிவிக்காத நிலையில் இடைக்கால உத்தரவு எதையும் பிறப்பிக்க முடியாது என கூறி மனுவுக்கு அக்டோபர் 22ஆம் தேதிக்குள் பதிலளிக்க வேண்டும் என்று ஜாய் கிறிசில்டாவுக்கு உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்தார். அதாவது மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக அவரது 2வது மனைவி ஜாய் கிறிசில்டா விமர்சிப்பதற்கு நீதிமன்றம் தடை விதிக்காததால் தலையில் இடி இறங்கியது போல ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது என மாதம்பட்டி ரங்கராஜ் தவித்துக் கொண்டிருக்கிறார் என கூறப்படுகிறது. பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் ஆனந்தகுமார்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.